வணக்கம். இப்போ முகந்தனூர் கரைக்கிட்ட ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட இருந்து வியூ இந்த ஃபோட்டோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன். இது வந்து வெட்டாறுன்னு வருது. கொஞ்சம் அங்கங்கே களைகள்லாம் இருக்குது. இருந்தாலும் ஒரே ஆறு கொரடாச்சேரியிலேருந்து இங்கே இது வரைக்கும் வெட்டாறுன்னு ஒரே ஆறாக வருது. அந்த வெட்டாறு வந்து இங்கே முகந்தனூர் எண்கண் இந்த நடுவில் தான். இந்த பாலத்தை தாண்டி அண்ணன்ட்ட போயிட்டால் அது எண்கண் எல்லை வந்துடும். பாலத்துக்கு இன்னாண்ட வந்தால் இது இதெல்லாம் முகந்தனூர் இல்லை. இங்கே வெட்டாறு வந்து ரெண்டாக பிரியிற இடம். இது ரெண்டாக பிரியிற இடம். ஒரு ஆறு அப்படியே பாருங்கள் இந்த இடத்துல பிரியுது. இது வந்து ஓடம்போக்கி, இது திருவாரூருக்கெல்லாம் போகும். அந்த ஆறு வெட்டாறாகவே போயின்னு இருக்கு அந்தாண்ட இருக்குது. இது ஓடம்போக்கி. இது ரெண்டு ஒரு ஆறு ரெண்டு ஆறாக பிரியிற இடம். அந்த காலத்தில் அரசர்கள் தான் அவ்வளோ இது பண்ணி விவசாயம் தழைச்சோங்கணும், எங்கே பார்த்தாலும் தண்ணீர் பற்றாக்குறை இருக்கக்கூடாதுன்னு அவ்வளோ அற்புதமாக ஆறுகளெல்லாம் வெட்டியிருக்கிறதுனால தான் இன்றைக்கி விவசாயங்கிறது உயிர் மூச்சோடு இருக்குது. அப்பேற்பட்ட இந்த தாயை நதியை ரொம்ப நம்மலாம் வணங்கணும் வெட்டாரை. நான் ரொம்ப நாளாக சின்ன குழந்தையிலேருந்து வரும்போது இங்கே மூங்கி பாலம் இருக்கும், சற்று சிம்பா, அது வழியாக தான் எங்கனுக்கு போகணும் விசேஷம்னா இப்படியே வருவோம். இது வந்து வெட்டாறு வந்து அந்த பக்கம் ஓடம்போக்கியாக போயிடுது, இங்கே வந்து வெட்டாராகவே போயின்னு இருக்கு. அதான் ஒரு பார்வைக்காக போட்டேன். நதிகள் தான் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தாயே சரணம், தேவி சரணம். ரொம்ப நன்றி. Ramasamy from Kumbakonam, கேம்பட் முகந்தனூர் எண்கண் நியர் வெட்டாறு வெண்ணாறு பெரிய இடத்துக்கிட்ட. Thank you, thank you. Jai Sriram.